Hi hello Honey Vlogs friends, இது கற்குவேல் ஐயனார் திருக்கோவில். இந்த கோவில் வந்து திருச்செந்தூரில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள தேரிக்குடியிருப்புங்கிற கிராமத்தில் இருக்குது. இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். இந்த கோவில் திருச்செந்தூர்லேருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்த உடனேயே அழகான சிவப்பு கம்பளம் விரித்து கடல் போல் காட்சி அளிக்கும். ஃபுல்லாக முந்திரி காடுகள் தான். இந்த கோ ஊர்லேருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தாலே கோவிலை சுற்றியும் ஃபுல்லாக முந்திரி காடுகள் தான் இருக்குது. அழகான இந்த திருக்கோவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சிறப்பு தரிசனம் செய்கிற கோவிலாக இருக்குது. இந்த கோவிலோட சிறப்பு தரிசனத்திற்கு பல ஊர்களிலிருந்தும் பல நாட்டிலிருந்து கூட அந்த கோவிலுக்கு வர்றாங்க.
அப்பா செமையா சுடுதுல.
கார்த்திகை மாதம் கடைசி நாளான மார்கழி ஒன்றாம் தேதி பிறக்கிறதுக்கு மொதல் நாள் நைட்டு கள்ளர் வெட்டுங்கிற ஒரு சிறப்பு பூஜை நட நடைபெறும் இந்த கோயிலில். அதை பார்க்குறதுக்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வருவாங்க இங்கே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த சிகப்பு மணல் அப்படியே சிவப்பு கம்பளம் விரித்தது மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக முந்திரி காடுகள் தாங்க இங்கே.
வந்து ரெக்கார்ட் ஆகுதுடா பேசுறது.
இந்த இடம் வந்து பக்தர்கள் வந்து சிறப்பு தரிசனம் செஞ்சு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக இந்த இடத்த இது பண்ணியிருக்காங்க. தொட்டில் கட்டி போட்டு பிள்ளை இல்லாதவங்கெல்லாம் தொட்டில் கட்டி போட்டு நேர்த்திக்கடன் செய்கிறது இந்த கோய இந்த இடத்துல செய்வாங்க. நம்ம வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பார் இந்த கற்குவேல் ஐயனார். இதுதான் சாமியோட திருக்கோயிலோட தியான மண்டபம். இந்த கோயில் கருவறை, கோயில் கருவறைக்குள்ள பக்தர்கள் போகிறாங்க. இந்த கோயிலுக்கு சிறப்பு தரிசனம் செய்து நீங்களும் கடவுளோட பரிபூரண ஆசியை பெறுங்கள்.